வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன ஷர்ட்டு, யூனிஃபார்ம் ஷர்ட்டு, 20 இன்ச்சு உயரம், 12.5 இன்ச்சு ஷோல்ட்ரு, 6 இன்ச்சு கை உயரம், 8.5 இன்ச்சு கை லூஸு, 23 இன்ச்சு பாடி. ஸோ இப்போ இந்த ஷர்ட்டுக்கு வந்து 23 இன்ச்சு பாடி, 10 இன்ச்சு லூஸ் சேர்த்துக்கிறோம், 33 இன்ச்சு. இந்த 33 இன்ச்சை கட்டிங்காக வச்சு நம்ம லூஸ் வச்சு கட் பண்ண போகிறோம். கட்டிங் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது இந்த செக்குடு ஷர்ட்டு, இப்போ இது துணி வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா இந்த கரையை இப்படி வச்சு தேவையான லூஸ் இருக்க அளவுக்கு வந்து இப்படி மடித்து போட்டோம் அப்படின்னா, தேவையான துணி தேவையான அளவுக்கு இங்கேருந்து இப்படி மடித்து போட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் கட்டம் வந்து மாறாது, கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி மடித்து போட்டு பட்டிக்கு தேவையான அளவு இங்கேருந்து ஒரு 1.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. நான் 1 இன்ச்சு தான் பட்டி வைப்பேன், அதனால் 1.75 இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த 1.75 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து முதல்ல பட்டிக்கான மார்க்கை வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டிக்கான மார்க்கு இங்கேருந்து இப்படி பண்ணிடுங்க. இப்போது இந்த ஸ்ட்ரைட்டில் வச்சு இங்கே இந்த துணியெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கி இந்த ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு சர்ட்டினுடைய உயரம் வந்து 20 இன்ச்சு, இங்கேருந்து 20 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து 20.5 மார்க் பண்ணிக்கிறோம். பட்டிக்கு இங்கே தேவையான மடித்து தைக்கிறதுக்கான அளவு பட்டி இங்கே வச்சுக்கோங்க. ஒரு 1.25 இன்ச்சு வச்சாலே போதும். இப்போ 20.5 பாதி 10.25, 2 இன்ச்சு சேர்த்து 12.25 இங்கே வச்சுருங்க. அதேமாதிரி பாடி வந்து 23, 5.75 டிவைடட் 4 வந்து 5.75. இது ஷோல்டர் கிராஸ் வந்து நம்ம இங்கேருந்து 1.5 இன்ச்சு, ஷோல்டருனுடைய கிராஸ் வந்து 1.5 இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு. இப்போது 5.75 இருக்கு இல்லையா, இதை 6.25 இங்கேருந்து வச்சிடுறோம். அரை இன்ச்சு சேர்த்து 5.75க்கு அரை இன்ச்சு சேர்த்து 6.25 வச்சிடறோம். ஏன்னா பாடியினுடைய லூஸ் வந்து 10 இன்ச்சு லூஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து முண்டானுடைய லூஸும் கொடுக்கணும். அப்போ இங்கே 6.25 வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கேருந்து இந்த மார்க் பண்ண எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க. ஸோ இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த லைன் எல்லாமே போட்டுடலாம். இந்த லைன் ஸ்ட்ரெயிட் லைன் போடும்போது இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் அப்படி வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே அப்படி லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க கீழே ஸ்லாக்கில். அதே மாதிரி இந்த லைனையும் வந்து அப்படி கிராஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மற்ற லைன்லாம் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம். இங்கேருந்து மற்ற லைனை அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம்.
இது ஷோல்டருடைய கிராஸ் லைன். நெக் பாயிண்ட் அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே எடுத்து நெக் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ காலர் வந்து 12 இன்ச்சு, 6ல் ஒரு பாகம் 2 இன்ச்சு வச்சுக்கலாம். 2 இன்ச்சு வச்சு நெக் பாயிண்டோட மார்க்கை இங்கே பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து கழுத்தினுடைய ரவுண்டு இங்கே வரைஞ்சிக்கோங்க. ஷோல்டர் வந்து 12.5 இன்ச்சு, 6.25, ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 6.5. இந்த 6.5 இன்ச்சில் இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் வச்சு இந்த மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டனுடைய கிராஸ் வந்து நெக் பாயிண்ட்லேருந்து ஷோல்டர் கிராஸ் இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து 8.25, 23 + 10 33, அதை 4ஆக டிவைட் பண்ணி 8.25, அரை இன்ச்சு மைனஸ் 7.75, இங்கே அதே 8.25 வச்சுட்டு இந்த பெண்டு ஷேப் வச்சு இந்த பெண்டு அப்படி கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கேருந்து இந்த பெண்டை கொடுத்துருங்க. மார்க் நல்லா தெரியணுங்கிறதுக்காண்டி தான் கொஞ்சம் அழுத்தி போடுறேன், ஏன்னா யூனிஃபார்ம் எல்லாம் செக்குடாகவே வருது. ஸோ இதை இங்கேருந்து 1.5 இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. சின்ன சட்டைகளுக்கு வந்து இந்த ஸ்டாண்டர்டாக வந்து 1.5 இன்ச்சு இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய ரவுண்டை இங்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கைட்டு கரெக்டாகவே போட்டுறேன், நீங்கள் ஒரு ஸ்கேல் இருந்தால் கூட அப்படி வச்சு போட்டுக்கோங்க. இந்த ஸ்கேல் வச்சு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரவுண்டு இந்த இடத்துல இந்த ரவுண்டு ஸ்கேல் வச்சிங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். மார்க்லேயே தான் கட் பண்ணுறோம். இந்த மார்க்குக்கு நேராக இதை அப்படி கட் பண்ணிக்கோங்க. பட்டி மடிக்கிற இடம் நெக் பாயிண்ட் வந்து இந்த பட்டிக்கு நேராக இப்படி கட் பண்ணிவிட்டு கழுத்தை இப்படியே கட் பண்ணிடலாம்.
இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நீட்டாக கட் பண்ணிட்டோம். ஸோ இதோட பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணும்போது இங்கே வந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இங்கேருந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். இந்த 3/4 இன்ச்சு ஃப்ரண்ட்டு வந்து கம்மியாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க கரெக்டாக. அதே மாதிரி கீழேயும் வந்து 3/4 இன்ச்சு இங்கே கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல 3/4 இன்ச்சு அப்படி கம்மி பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 2.5 இன்ச்சு இங்கே வந்து 2.75 வச்சுக்கோங்க. இப்போது இங்கே தையல் பிடிக்கிற இடம், கழுத்தில் வந்து காலர் ஜாயின் பண்ணும்போது தையல் பிடிப்போம் இல்லையா, இந்த தையல் பிடிக்கக்கூடிய இடம், இந்த தையல் பிடிக்கக்கூடிய இடத்த அப்படி வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து தையல் பிடிக்கிற இடம் வந்து இந்த இடத்துல. இப்போ இந்த தையல் பிடிக்கிற இடத்துக்கு நேராக இந்த பொசிஷன் அப்படி கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து இந்த மார்க் அப்படியே மேலே எடுத்துருங்க. இப்போ அதே மாதிரி இங்கே 2.5 இன்ச்சு, இந்த லைனில் வந்து 2.5 இன்ச்சு வைக்கணும். இப்போ அப்படியே வந்து இந்த ஷோல்டர் கிராஸை இங்கேருந்து பண்ணிடணும். இப்போ இங்கே 1.5 இன்ச்சு இந்த கழுத்தினுடைய ஷோல்டருடைய கிராஸ் வந்து 1.5 இன்ச்சு வச்சுருக்கோம். கழுத்து வந்து 1.75 வச்சுருக்கோம். இங்கே இந்த ஷோல்டருடைய கிராஸ் வச்ச அளவு 1.5 இன்ச்சை இங்கே அப்படியே 1.5 இன்ச்சு வச்சுருங்க. அந்த 1.5 இன்ச்சு வச்சு அந்த 1.5 இன்ச்சுக்கு நேரம் இங்கே ஸ்ட்ரைட் எடுத்துருங்க. இப்போ இது பேக்கினுடைய நெக்கை இங்கேருந்து ரவுண்ட் எடுத்துருங்க. இப்போ ஷோல்டருடைய கிராஸ் இங்கே என்ன இருக்கோ, இங்கே 4.75 இருக்குது, அந்த 4.75 இங்கே அப்படியே வைங்க. இப்போ இங்கே 1.5 இன்ச்சு வச்ச இடத்துக்கு நேரம் இந்த மார்க் எடுத்துகிட்டு இங்கேருந்து 1/2 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போது இங்கேருந்து இந்த 1/2 இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து இதை ஷேப் அப்படி வச்சு இங்கேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலேருந்து ரவுண்ட் அப்படியே வந்து கரெக்டாக வந்து இதில் சேர்த்து விட்ருங்க. நீங்கள் புதுசாக பழகுறவங்கலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு இந்த ரவுண்ட் அப்படி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவுண்ட் ஷேப்லாம் கரெக்டாக வரும். ஸோ இப்போது மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கேருந்தே கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கழுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மார்க் பண்ண ஷேப்பை அப்படியே வெட்டுறோம். இப்போ இங்கேருந்து இந்த கிராஸை அப்படியே கட் பண்ணிடணும். இங்கேருந்து அப்படியே இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ இப்படியே இதிலேருந்து சைடு அப்படியே இங்கே கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே பாட்டத்தில் வந்து இந்த ஃப்ரண்ட்டு இருக்கிற அளவுக்கு முதல்ல இங்கேருந்து கட் பண்ணிடணும். இப்போ கீழே பாட்டத்தில் இதை அப்படி எடுத்துட்டு இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு, அரை இன்ச்சு 1 பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வச்சுட்டு இங்கே ஸ்ட்ரைட்டில் இருந்து சைடில் ஸ்ட்ரைட் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து அதை அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. சர்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் தூக்குன மாதிரி வந்து இருக்காது. இங்கேருந்து இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது பேக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் ஷோல்ட்ரு போடணும். இந்த ஷோல்ட்ரு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஷோல்ட்ருங்கிற அளவு வந்து இங்கே இந்த கார்னர்லேருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இந்த இடத்துல வச்சுக்கிட்டு இதில் வந்து ஷோல்ட்ரு போடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த நம்ம மார்க் அவுட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஷோல்ட்ரு போடக்கூடிய இடம். இதை அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கான இடத்த வந்து இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்படி இப்போது கை கட் பண்ணுறதுக்கு கைக்கு வந்து ஆம்கோல் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஸே உங்களுக்கு தேவையில்லை. இங்கே வந்து முதல்ல இந்த ஆம்கோல் எவ்வளோ இறக்கியிருக்கோன்னு பாருங்கள். இங்கேருந்து நம்ம ஆம்கோல் இறக்கியிருக்கக்கூடிய அளவு 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சு மைண்டில் வச்சுக்கணும். இது கை கட் பண்ணும்போது இந்த 6 இன்ச்சையை பயன்படுத்தணும். அப்புறம் இங்கே இந்த ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுக்கு சின்ன சட்டைகளுக்கு வந்து கணக்கு தெரியலை, முண்டா தைக்கும்போது வித்தியாசம் வருது அப்படின்லாம் வராமல் இதை அப்படியே அளந்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்படி ஃபஸ்ட்டு மேலே வரைக்கும் அளந்துக்கோங்க. 6.75, அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அந்த 6.75க்கு அரை பாயிண்ட்டு கம்மி அப்படி வச்சுக்கோங்க. இதை பேக்கில் வச்சு அப்படியே வந்து பேக் பொசிஷன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்படியே அளந்து இங்கே இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போது 15.5 இன்ச்சு இருக்குது. ஸோ அப்போ 15.5 இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு 15.5ல் பாதி முண்டாவோட கிராஸ் வந்து 7.75. இப்போ இந்த 7.75க்கு நமக்கு இங்கே வந்து தையல் தும்பு இதில் வந்து இதில் ஆஃப் இன்ச்சு, இதில் ஆஃப் இன்ச்சு போயிடும் இல்லையா? அப்போது இங்கே குறையக்கூடிய 1 இன்ச்சு நம்ம அந்த 7.75க்கு வந்து இதில் 1 இன்ச்சு குறைஞ்சிரும், இதில் ஒரு அரை இன்ச்சு, அதில் ஒரு அரை இன்ச்சு, 1 இன்ச்சு குறைஞ்சிரும். அப்போது 6.75 தான் வரும். அப்போ நம்ம இதிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு 7.75க்கு வந்து 7.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணணும். என்ன காரணம்னா பாடியை இழுத்து கையை லூஸ் கொடுத்து அடிக்கும்போது அது கரெக்டாக இருக்கக்கூடிய அளவு அந்த கை எக்ஸ்ட்ராஸாக கரெக்டாக இருக்கும். அப்போ 7.75க்கு நம்ம 7.5 இன்ச்சு வச்சு ஆம்கோலுடைய அளவு கிராஸ் முண்டா வந்து 7.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணணும். அப்போது இந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணும்போது இதில் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இப்போது இந்த முண்டாவை நீங்கள் இங்கேருந்து கிராஸில் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த 7.5 இன்ச்சு வந்து தேவைப்படும். கரெக்டாக வந்து அந்த 7.5 இன்ச்சு வந்துடும். ஸோ அப்போது நம்ம 7.5 இன்ச்சு வச்சு முண்டா கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து, அதாவது சின்ன சட்டைங்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நான் எல்லா அளவுகளையுமே சொல்லிட்டேன். இப்போ கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறோம். இந்த துணியெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் தள்ளியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கையினுடைய ஹைட்டு வந்து 6 இன்ச்சு. இங்கே 6 இன்ச்சுக்கு நம்ம 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்து 6.75 வைக்கிறோம். இந்த மார்க் பண்ணும்போது இது வந்து ஸ்ட்ரெயிட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்து இப்படி கிராஸாக பண்ணிக்கோங்க. அப்போதான் அந்த சட்டையினுடைய ஷேப் வந்து நல்லாயிருக்கும். பட்டி மடிப்புக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க, தைக்கிறதுக்கு மடிப்புக்கு. இப்போ நம்ம பாடியில் வந்து 6 இன்ச்சு முண்டா இறக்கியிருந்தோம் இல்லையா, ஃப்ரண்ட்டில் இங்கே 6.25, ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 6.25 இங்கே வைங்க. இந்த 6.25 வச்சுட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்லேருந்து ஒரு லைன் எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 15 இன்ச்சு நம்ம சொன்னோம் இல்லையா, 7.5 இன்ச்சு ஆம்கோல், அதை இங்கே வைங்க. 7.5 இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரை இன்ச்சு இங்கே இருக்கிற இடத்துலேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. கையினுடைய லூஸ் வந்து 8.5 இன்ச்சு, இங்கேருந்து 4.25 வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. இந்த பெண்டு ஷேப் கொடுத்து அந்த மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து பட்டி கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து இந்த அரை இன்ச்சிலேருந்து இங்கே மார்க் எடுத்துக்கோங்க. 7 இன்ச்சு, 3.5, 1.75, 1.75. இப்போ இதில் தான் நம்ம கை வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த இடங்களை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக அப்படி இந்த இடத்துக்குள்ளே இந்த கையை சின்ன சட்டையாக இருந்தாலும் ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ஆம்கோலில் போய் கரெக்டாக சேரணும் இல்லையா? அப்போ கரெக்டாக இந்த பெரிய செட்டுக்கு பண்ணுற மாதிரியே தான் சின்ன செட்டுக்கும் பண்ணணும். அப்போ தான் இந்த ஷேப்புகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது இங்கேருந்து இந்த மார்க் பண்ணணும். இதில் இந்த ஃப்ரண்ட்டினுடைய மார்க்கை இங்கேருந்து இந்த ரவுண்ட் அப்படி எடுத்துக்கோங்க. அப்படியே வந்து இந்த ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்க மார்க்கில் அப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து இதை அப்படி கொண்டு போயிருங்க. இந்த இடத்துல சின்ன செட்டுங்கிறதுனால அந்த ஷேப்புகளெல்லாம் கரெக்டாக நம்ம அப்படி கொண்டு போகணும். இங்கேருந்து இதை அப்படியே இதில் போய் ஜாயிண்ட் ஆகிடணும். இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டோட ஆம்கோல் வந்து நம்ம இதில் வரைஞ்சிருக்கோம். அதே மாதிரி பேக் வந்து இங்கேருந்து இந்த ஷேப்பில் இருந்து இங்கே இந்த மார்க்கு கிட்ட வர்ற மாதிரி இங்கேருந்து வச்சுக்கணும். இங்கேருந்து இதை அப்படி கொண்டு போயிட்டிங்கன்னா இதுக்கு இந்த பக்கம் அப்படியே அந்த ஷேப் வந்து இதில் போயிடும். அப்போ சின்ன செட்டாக இருந்தாலும் இந்த ஆம்கோலுடைய ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படி அதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ அப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நம்ம மார்க் பண்ணதுலேயே இங்கேருந்து இருக்குது, அதை கரெக்டாக வச்சு இதில் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த ஆம்கோல் கிட்ட மார்க்கில் அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த பட்டியோட இடத்த அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் ஷேப் எடுத்துட்டோம். இதை அப்படியே ரெண்டு கையையும் இப்படி விரிச்சிட்டோம்னா இப்போ ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு கட் பண்ணணும். கவர் தட்டு இங்கே மார்க் பண்ணதுலேருந்து அதே ஷேப்பில் இப்போ இந்த கையோட ஷேப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே இங்கே மடித்து பார்த்துக்கலாம். இந்த பிசுரை வந்து லைட்டாக, ஏன்னா 4 துணி மொத்தமாக இருக்குது, அதனால் அந்த பிசுறுகளை வந்து அப்படி தட்டிக்கலாம்.
ஸோ இப்போ கை ஷேப் வந்து நம்மளுக்கு அந்த ரவுண்டு வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கும். சின்ன சட்டையாக இருந்தாலும் இந்த கையினுடைய ஷேப்புகள்லாம் இந்த மாதிரி கரெக்டாக வரணும். அப்போ தான் வந்து அந்த ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், போட்டிருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை கட் பண்ணிட்டோம். அப்படி நீட்டாக வந்து கட் பண்ணணும். இந்த கையோட ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அழகாக இருக்கும். பெரிய செட்டு கட் பண்ண மாதிரி வந்து பெரிய செட்டு கட் பண்ணுறதை விட சின்ன செட்டு கட் பண்ணும்போது தான் நம்ம ரொம்ப கவனித்து கட் பண்ணணும். ஏன்னா அந்த ஷேப்புகள்லாம் கட் பண்ணுறதுக்கான அந்த பழக்கப்படுத்துதல் வர்றதுக்கே வந்து டைம் எடுக்கும் சின்ன சட்டை சின்ன உடைகள் கட் பண்ணும்போது. அதனால் நம்ம வகுப்புகளில் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த மாதிரி எப்படி வெட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு உங்கள் தொழிலை மென்மேலும் வளருவதற்கான வாய்ப்பை பயன்படுத்துங்கள். நன்றி நட்புகளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.